Welcome to part time cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட நேமு தாளிச்ச குழி பணியாரம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம ஆறு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம்.
பார்க்க போகிற டிஷ்ஷோட நேமு தாளிச்ச பணியாரம். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு வடைச்சட்டி வச்சு வடைச்சட்டி காஞ்சதும் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காயட்டும், வெயிட் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்த பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ அது கூட மிளகா சேர்த்துக்கிட்டோம். இப்போ அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம். இதில் ஆறு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கோம். அஞ்சு பேருக்கு செய்கிறதுனால ஆறு வெங்காயம் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதை நல்லா வ வணக்கிக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு ஆறு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கோம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு வெங்காயமும் பச்சை மிளகாவும் இப்போ சேர்த்துருக்கோம். இது கூட தாளிச்ச பணியாரத்துக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இப்போ சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்து இப்போ நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் வேகிறதுக்கு சிறிதளவு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அது கூட இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தாளிச்ச பணியாரத்துக்கு இப்போது அரிசி மாவை சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கீழே இறக்கிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினா இன்னும் நல்லா வரும்.
இப்போ பாருங்கள், அது ஊறிடுச்சு. இப்போது பணியாரக்கல் வச்சு அது சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம். எப்பயும் போல் நம்ம பணியாரம் சுடுவோம்ல, அதே மாதிரி தான் பணியாரம். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு மாவை விட்டுடலாம். எல்லா இதுலேயும் குழியிலையும் நம்ம விட்டுட்டோம். இது இப்போ வந்ததும் திருப்பி போட்டுடலாம். பாருங்க, ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பிடலாம். திருப்பி போட்டுட்டோம். நல்லா வெந்துடுச்சு. அந்த பக்கமும் வெந்ததும் எடுத்துட வேண்டியதான். நம்ம சுவையான பணியாரம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமுமே திருப்பி போட்டாச்சு. பாருங்க, சூப்பரான தாளிச்ச குழி பணியாரம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வெறுதாவே சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சட்னி, அப்படி இல்லைன்னா
சரிம்மா, குட் நைட்மா, பாய்மா.
நடுவில் இது மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. எது கூட சாப்பிட்டாலுமே இது சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.